அன்புள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் செயல் வீரர் சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அருமை சகோதரர் கிரிராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்புக்குரிய நாகராஜன் அவர்களே, சகோதரர் ICF Murali அவர்களே, வாரியத்தினுடைய தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களே, வழக்கறிஞர் சந்துரு அவர்களே, தம்பி மகேஷ்குமார் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியுடைய நிர்வாகிகள் அருமை சகோதரர் நரேந்திரன் அவர்களே, திருமதி எலன் அவர்களே, பேராற்றல் மிக்க தாய்மார்களே, என் கண்ணின் மணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னை அறிமுகப்படுத்துகிற போது நண்பர் சொன்னார், பேருரையாற்றப் போகிறேன் என்று. பேருரையாற்ற நான் வரல. உங்களுக்கெல்லாம் சுருக்கமாக என்னுடைய நன்றி உரையாற்றதான் வந்திருக்கிறேன். குளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நன்றி என்று சொன்னால் கூட உங்களுக்கு கோபம் வந்துடும். ஆக நன்றி உரை மட்டும் இல்லை, வரவேற்புரை ஆற்றுவதற்கும் எனக்கு தகுதி உண்டு. ஆக அந்த வகையில் தான் நான் உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவு நெருக்கடியான வேலை இருந்தாலும், பல்வேறு அரசு வேலைகளாக இருந்தாலும், கட்சி வேலைகளாக இருந்தாலும், அதற்கிடையில குளத்தூருக்கு வந்தால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுவிடும்.
அதிலும் கொளத்தூருக்கு மட்டும் இல்லை, அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியுடைய நிகழ்ச்சி என்று சொன்னால் அதை விட அதிகமான உற்சாகம் எனக்கு வந்துடும். ஆக இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில படிக்கக்கூடிய மாணவர்கள், அந்த மாணவர்களை எல்லாம் மாணவிகளை எல்லாம் பார்க்கிறப்போ எனக்கு தானாக ஒரு உத்வேகம் வந்துடும். ஆக அந்த உத்வேகத்தை பெறுவதற்காகத்தான் நான் அடிக்கடி இங்கே வருவதுண்டு. கடந்த 2017ஆம் ஆண்டு தங்கை அனிதா அவர்கள் இறந்தப்போ என்று கூட சொல்லக்கூடாது, தற்கொலை செய்து கொண்டப்போ நாம் எல்லோரும் தாங்க முடியாத சோகத்திற்கு, ஒரு பெரிய வேதனைக்கு நாம் ஆளானோம். அதற்கு என்ன காரணம் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அது தற்கொலை செய்து கொண்டதற்கு என்ன காரணம் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் என்று நான் நம்புகிறேன். நீட் தேர்வு அவருடைய கனவை சிதைச்சிருச்சு, அவருடைய உயிரை பறிச்சிருச்சு. ஒடுக்கப்பட்ட மக்களோட மருத்துவ கல்வி கனவை சிதைக்கிற நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டம் இன்று வரையிலே நடந்து கொண்டிருக்கிறது. நீட்டுக்கு எதிரான தமிழ்நாட்டு மக்களோட ஒருமித்த குரலுக்கு நிச்சயம் ஒரு நாள் ஒன்றிய அரசு பணியத்தான் போகிறது. அது நடந்துதான் தீரும், அதில் எந்த மாற்றம் இல்லை. இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு, நாளை இல்லாவிட்டாலும் நாளை மறுநாள் அது நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் நிரம்ப இருக்கிறது. ஆகவே இறந்த, மறைந்த, தற்கொலை செய்து கொண்டு நம்ம எல்லாம் விட்டு மீளாத்துறையில் அழைத்துவிட்டு சென்ற தங்கை அனிதாவோட நினைவாக முன்னேற துடிக்கிற இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் அதற்கு முதல் வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய பயிற்சி மையமாக 2019ஆம் ஆண்டு நம்முடைய கொளத்தூர் தொகுதியில் இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை நம்மெல்லாம் தொடங்கணும். இந்த அகாடமி பயிற்சியோடு கூடிய இலவச வேலைவாய்ப்பு மையமாக செயல்பட தொடங்குச்சு. இங்கே இது வரைக்கும் 12 பேட்சில் 974 பெண்களும் 8 பேட்சில் 538 ஆண்களும்னு இது வரைக்கும் 1512 பேர் டேலி பயிற்சி முடித்து இலவச லேப்டாப் பெற்றிருக்காங்க.
8 பேட்சில் 2536 மகளிர் தையல் பயிற்சி முடிச்சுட்டு மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கான டேலி பயிற்சி 13வது பேட்சில் 62 பேரும், ஆண்களுக்கான டேலி பயிற்சியில் 9வது பேட்சில் 45 பேரும், டெய்லரிங் 9வது பேட்சில் 350 மகளிர்னு மொத்தம் 457 பேருக்கும் சான்றிதழ், மடிக்கணினி மற்றும் தையல் இயந்திரம் இதெல்லாம் இங்கே நான் வழங்க இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வழங்கப்பட இருக்கிறது. சாதாரண பின்புலங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி அதற்குரிய வாய்ப்பை இன்னைக்கு உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அடுத்தடுத்த பேட்சுக்கான மாணவர்கள் ஆர்வத்தோடு வந்து சேர்றாங்க. இதனால அவங்க குடும்பங்களும் பயனடையுது. அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி எப்படி ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு கண் சிகிச்சை அளிக்க கலைஞர் நூற்றாண்டு கண் மருத்துவமனையை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கினோம். கடந்த ஓராண்டு காலத்தில் இந்த மருத்துவமனையில் 7012 பேர் கண் பரிசோதனை மேற்கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு 2493 பேருக்கு கண்ணாடி வழங்க போறோம். இப்படி தொடர்ந்து குளத்தூர் தொகுதி மக்கள் பயன்படக்கூடிய வகையில் குளத்தூரை முன்னேற்றமும் ஏராளமான திட்டங்களை நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜெகநாதன் சாலையில், நம்முடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஜெகநாதன் சாலையில் 2,85,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் முதல்வர் படைப்பகத்தை திறந்து வச்சுட்டு தான் நான் வந்திருக்கிறேன். இந்த முதல்வர் படைப்பகத்தில் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கான கற்றல் மையமும் பணிபுரியோருக்கு பகிர்ந்த பணியிடமும் அமைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்களுடைய லட்சியத்தை, தங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இது போன்ற திட்டங்கள் மூலமா ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் பயனடைந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு இளைஞர்களை அவர்கள் எல்லா நிலையிலிருந்தும் தகுதியுடையவர்களாக உயர்த்துவதுதான் திராவிட மாடலுடைய லட்சியம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சி எதுவும் செய்யல அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் பார்க்கணும். அது யாரா இருந்தாலும், எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த மூன்றரை ஆண்டு காலத்துக்குள்ள ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் தொடப்போது தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை சொன்னோமோ அந்த உறுதிமொழிகளெல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய 1-2 திட்டங்களை கூட, தேர்தல் வாக்குறுதி கூட நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தில் உறுதியாக விரைவாக நிறைவேற்ற போகிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல ஒரு பக்கம் இளைஞர்களுக்குரிய வேலைவாய்ப்பை ஏற்படுத்துகிறோம், மாணவர்கள் மாணவிகளுக்கு ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில் முன்னணி, தொழிலில் இன்னைக்கு முன்னணி மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் மூலமாக தமிழ்நாடு முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு பல தொழில் முனைவோர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதுக்கு தேவையான மனித ஆற்றலை கல்லூரிகளில் நாம் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தொலைநோக்கு சிந்தனை கொண்ட அரசா இந்தியாவிலே தலை சிறந்த அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும், நல்லா கவனிங்க, அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும் அச்சீவ் பண்றதுல அச்சீவ் பண்ணக்கூடிய கவர்மெண்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அரசாங்கமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதான் முக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு பல அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கு. எந்தெந்த துறையில எந்தெந்த மாநிலம் முன்னணியில் இருக்கு, எத்தனை சதவிகிதம் இன்றைக்கு பெற்றிருக்கிறது என்பதையெல்லாம் புள்ளி விவரங்களோடு ஒன்றிய அரசு இன்றைக்கு வெளியிட்டு இருக்கு. அந்த வெளியிடக்கூடிய அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா முதன்மையான இடங்களை பெறக்கூடிய அரசாக நம்முடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திட்டங்களை அறிவிச்சுட்டு போயிடலாம், அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம் சொல்லிட்டு போயிடலாம், இது ரொம்ப சாதாரணம். நிதியை கூட ஓரளவுக்கு ஒதுக்கிடலாம், அதுவும் ரொம்ப சாதாரணம். ஆனா அந்த திட்டங்கள் முறையாக நடக்குதா, யார் யாருக்கு அந்த பலன் போய் சேர வேண்டும் என்று நாம் எண்ணி இருந்தோமோ அவர்களெல்லாம் போய் சேருகிறதா என்பதை கண்காணிக்கக்கூடிய அரசாகவும் இந்த அரசு இருந்து இருக்கு. அதுதான் காரணம். ஏராளமான திட்டங்களை மட்டும் கொண்டு வந்துட்டா பத்தாது, அது தொடர்ந்து கண்காணித்து அதை நிறைவேற்றணும். அதை இன்றைக்கு நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நெஞ்சு நிமிர்த்தி இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஏதோ கோட்டையிலிருந்து மட்டும் இல்ல, கோட்டையிலிருந்து உத்தரவிடக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாம் நடக்கிறதா இல்லையா என்பதை களத்தில் போய் பார்க்கக்கூடிய ஸ்டாலினாக இன்றைக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேன், முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு கூட கோயம்புத்தூர் போறேன், கோவைக்கு போறேன், கோவை மாவட்டத்திற்கு போறேன். எதுக்காக போறேன்? அங்கே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை தொடங்கி வைக்க போறேன். புதிய புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட போறேன். அது மட்டும் இல்ல, இதுவரையில் என்னென்ன பணிகள் நடந்திருக்கிறது, என்னென்ன முன்னேற்றத்தில் இருக்கிறது என்று ஆய்வு செய்ய போறேன். கட்சி பணி அது ஒரு பக்கம் ஆய்வு, அதே நேரத்தில் அரசின் சார்பில் அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது, அதற்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி ஆய்வு செஞ்சு அதை விரைவுபடுத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட ஆலோசனை செய்ய இருக்கிறேன். இப்படியான செயல்பாடுகள் தான் தமிழ்நாடு அரசினுடைய அச்சீவ்மெண்டாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட இதே சென்னை மாநகரத்தில் மழையை பார்த்தோம். ஏற்கனவே எத்தனையோ மழையை பார்த்துருக்கிறீங்க. செம்பரம்பாக்கம் ஏரியை கூட திறந்து விடுவதற்கு முதலமைச்சரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில சென்னையே முழுகுச்சு. எத்தனை பேர் பலி வாங்கப்பட்டாங்க, எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சு போச்சு, என்னென்ன உடைமைகள் எல்லாம் போச்சு, எத்தனை வீடுகள் இடிஞ்சு விழுந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் அந்த பிரச்சனை அதிகம் போக விரும்பல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு, திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு அதையெல்லாம் இன்றைக்கு கண்காணிக்கக்கூடிய ஏதோ முதலமைச்சர் மட்டும் இல்ல, துணை முதலமைச்சர் மட்டும் இல்ல, சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இல்ல, கவுன்சிலர் மட்டும் இல்ல, இந்த அரசோடு தங்களை உட்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் மட்டும் இல்ல, பொதுமக்களும் இன்றைக்கு தன்னார்வ அமைப்புகளும் இன்றைக்கு எந்த அளவுக்கு பங்கெடுத்துக் கொண்டு அந்த மழை நீரிலிருந்து சமீபத்தில் பெஞ்ச மழையில விட காலையில பெஞ்ச மழை, 2 நாள் தொடர்ந்து பெஞ்ச மழை, அடுத்த நாள் பார்க்கிற போது சாலையிலே மழை நீர் தேங்கவில்லை என்ற செய்தி தான் பத்திரிகையில பார்த்தோம். கண்கூடாக நீங்களே பார்த்தீங்க. ஆனால் இன்றைக்கு சில மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, போன வருஷம் தேங்கி இருந்த படத்தை எடுத்து இன்னைக்கு போட்டு பாத்தீங்களா இந்த ஆட்சியில தண்ணி தேங்கி இருக்கு, ஒரு மழைக்கே தண்ணி தேங்கி இருக்கு. சில மீடியாக்கள், எல்லா மீடியாக்கள் சொல்லல, கோச்சிக்காதீங்க யாராவது. சில மீடியாக்கள் என்னடா திமுக வளர்வது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் காரணம். அதனாலதான் இன்னைக்கு யார் யாரோ வரவெல்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவெல்லாம் திமுக ஒழியணும் அழியணும் எந்த அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர, நான் அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், அவங்களெல்லாம் நான் பணிவோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த 3 ஆண்டு காலத்தில், இந்த 3 ஆண்டு காலத்தில் 4 ஆண்டை தொடரக்கூடிய இந்த நிலையில இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். ஒரே வரியில சொன்னா அண்ணா சொல்வார், வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு ஒரு சொல்வார். அதான் நான் சொல்ல முடியும். நாங்கள் அதை பத்தி கவலையே படலை. எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான்.
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை. எங்க நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பல. மக்களுக்கு பணியாற்ற அதற்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கல இப்போ. ஆகவே நீங்கள் எந்த நம்பிக்கையோடு எங்களை நம்பி இந்த ஆட்சியை ஒப்படைத்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையோடு உங்களுக்காக பணியாற்ற நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த நிலையில தொடர்ந்து உங்களுக்காக பாடுபடுவோம், பணியாற்றுவோம், உழைப்போம் என்பதை மாத்திரம் எடுத்துச் சொல்லி இந்த பயிற்சிகளை முடிச்சிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகளை பெற்று அதன் மூலமாக பொருளாதார தன்னிறைவை அடைந்து வாழ்வில் நீங்கள் எல்லாம் சிறக்க வேண்டும், சிறக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோளை மாத்திரமல்ல, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியின் மூலம் பயிற்சி பெற்றோருக்கு இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். Tally girls class topper S Jyothika அவர்களுக்கு மடிக்கணினியை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். Tally boys G Madhavaram class topper 1 அவர்களுக்கு மடிக்கணினி வழங்கி சிறப்பு செய். L Joseph Rajpal class topper 1 அவர்களுக்கு மடிக்கணினி வழங்கி சிறப்பு செய்கின்றார்கள். கரவொலி நன்றி உணர்வோடு விண்ணை பிளக்க வேண்டும். Tally boys S A Krishnaraj class topper 2 அவர்களுக்கு மடிக்கணினி சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தையல் பயிற்சி பெற்றோருக்கு தையல் எந்திரம் வழங்குதல். ஜெயஸ்ரீ அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சான்றளித்து தையல் எந்திரத்தினை வழங்கி பெருமைப்படுத்துகிறார்கள். தொடர்ந்து ஐஸ்வர்யா அவர்களுக்கு சான்று வழங்கி தையல் எந்திரத்தை வழங்கி பெருமை சேர்க்கின்றார்கள். கலைஞர் நூற்றாண்டு.